இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா தமிழகத்திலே ரொம்பவும் ஃபேமஸான ஒரு சுற்றுலாத்தலம். அதுதாங்க நம்ம மகாபலிபுரம். இந்த மகாபலிபுரம் பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் தான் நான் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு படைப்பாற்றல் வந்து இந்த மகாபலிபுரத்தில் இருக்குது. இந்த மகாபலிபுரத்தில் பார்த்திங்கன்னா எண்ணற்ற சிற்பங்கள் வந்து தனித்தனியாக அங்கங்கே செதுக்கியிருக்காங்க. அது வந்து நம்ம ஒரே நாளில் எல்லாமே பார்க்க முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதனோட பகுதியான கடற்கரை கோயிலை மட்டும்தான் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே முன்னாடி போய் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மகாபலிபுரத்தோட அந்த கடற்கரை கோயிலோட என்ட்ரன்ஸில் தான், அந்த கோயிலை நோக்கி தான் என்ட்ரன்ஸு டிக்கெட் வாங்கணும். அதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதாவது இந்த மகாபலிபுரத்தில் பார்த்திங்கன்னா எண்ணற்ற வந்து சிற்பங்கள் வந்து தனித்தனியாக இருக்கிறதுனால எல்லாத்தாலையும் நம்ம தனியாக போய் டிக்கெட் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரே தாளில் நீங்கள் வந்து இந்த பேடிஎம் கியூஆர் கோடு வச்சுருப்பாங்க. அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒரு டைம் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அந்த கியூஆர் கோடை வச்சு நம்ம எல்லாத்தாலையும் எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இதுதான் பார்த்திங்கன்னா அதனுடைய என்ட்ரன்ஸ், அதாவது கடற்கரை கோயிலுக்கு போகிற என்ட்ரன்ஸு.
ஐயோ.
இன்றைக்கி கூட்டம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா நாங்களும் பிளான் பண்ணி தான் வந்தோம். ஞாயிற்றுக்கிழமை போனால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்களும் வந்திருக்கோம். கூட்டம் பாருங்கள், எங்களுக்கு முன்னாடி நிறைய இருக்காங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைனாலே எல்லாருக்குமே ஓரளவுக்கு லீவாக இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட் ஹாலிடேஸ் அன்றைக்கி. அதனால் சரியானால் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும் இந்த டைமில் வந்துட்டோம். என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா நம்ம கடற்கரை பக்கமே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா வெயில் அந்தளவுக்கு அடிக்குது. சென்னைனால மேக்ஸிமம் நமக்கு வெயில் தான் ஞாபகம் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்பவே அதிகமாக இருக்குது. நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மார்னிங் டைம் இல்லைனா ஈவினிங் டைம் வந்துடுங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம டிக்கெட் காட்டிட்டு உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். நம்ம முன்னாடி போகிறாங்க பாருங்கள் ஒரு கப்புள்ஸு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாபலிபுரத்தில் நிறைய சுற்றுலாத்தலம் இருக்குது. அதில் எல்லாமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணிகள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளூர் கப்புள்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் சிங்கிளாலாம் போனீங்கன்னா கொஞ்சம் டென்ஷனாகி தான் வரணும். ஸோ ஃபேமிலி இல்லைன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸோடு போங்க, கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். நானும் பார்த்திங்கன்னா நான் என்னுடைய ஒய்ஃப், என்னுடைய பொண்ணு, அப்புறம் பார்த்திங்கன்னா என் மச்சான். என் மச்சானும் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாப்புல. ஏன்னா அவரும் லவ் பண்ணுறாப்புல. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாம் ஜோடியாக சுற்றுறதை பார்த்து அவர் கொஞ்சம் வெறுப்பானாப்புல. முன்னாடி போகிறாரு பாருங்கள், அவர் தான். இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகாபலிபுரத்தில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாமே பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. அதே போல் தான் இதுவும் பார்த்திங்கன்னா முதலாம் நரசிம்மவர்ம பல்லவனால் கட்டப்பட்டது. இருப்பினும் பார்த்திங்கன்னா இந்த இரண்டாம் பல்லவர்மன் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய காலத்திலலாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இங்கே வந்து வேலைப்பாடுகள் மிக்க சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. ஆனால் இதனுடைய அமைப்பு யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்திங்கன்னா முதலாம் நரசிம்மவர்ம பல்லவன் தான்.
இந்த கோயிலுக்கு இன்னொரு தனி சிறப்பு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் மற்ற கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா ஒரே கல்லை அப்படியே குடஞ்சி ஒரு குடைவரை கோயில் மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கட்டுமானத்தை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்ட முதல் கோயில்னு சொல்கிறாங்க. நம்ம இன்றைக்கி வந்து நம்ம செங்கல் சிமெண்ட்லாம் கலவெல்லாம் மிக்ஸ் பண்ணி வீடு கட்டுறோம் இல்லையா, அதுக்கு வந்து அடித்தளம் பார்த்திங்கன்னா இந்த கோயில்னு சொல்கிறாங்க. ஏன்னா கருங்கற்களை பார்த்திங்கன்னா நல்லா தனித்தனியாக பிரித்து அது ஒன்று ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீடு கட்டுற மாதிரி வந்து அன்றைக்கே வந்து இந்த கோயில் கட்டியிருக்காங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா கட்டுமான அடிப்படையில் கட்டப்பட்ட முதல் கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் நடக்கணும். நம்ம வெயில் டைம்ன்றதுனால பார்த்திங்கன்னா ரொம்பவே இதாக இருந்துச்சு. வேர்வை, பயங்கரமான வேர்வை, வெயில், சுற்றி கடல், கடலை ஒட்டியே பார்த்திங்கன்னா இந்த கோயில் அமைக்கிறது அமைஞ்சிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த கோயில் பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டு பயணிகள்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டு பயணிகள் பார்த்திங்கன்னா இந்த கோயிலை பற்றி அவங்களுடைய நூல் குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோயில் வந்து ஏழு தூபிகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏழு தூபிகள்னால் பார்த்திங்கன்னா இதே போல் மொத்தம் ஏழு கோயில் இருந்ததாகவும், அதில் வந்து இப்போ ஒன்று மட்டும் தான் நாம் பார்க்குறோம். மீதி ஆறு பார்த்திங்கன்னா கடலுக்கு அடியில் வந்து மூழ்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. மற்ற ஆறு கோயில்களும் நம்முடைய பார்வைக்கு எப்போ தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தது இல்லைங்களா, அது மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா இந்த ஆறு கோயில்களுடைய சுவடுகள் வந்து தெரிய வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஆனால் வரலாற்று குறிப்பு இப்படி சொல்கிறாங்க. கோயிலுக்கு பக்கம் வந்துட்டோம். இந்த கோயிலுக்கு பக்கம் பார்த்திங்கன்னா சுற்றி பார்த்திங்கன்னா சுவர் எழுப்பியிருப்பாங்க. அதாவது கோயில் வந்து சென்டராக இருக்கும். அதை சுற்றி பார்த்திங்கன்னா பெரிய அகழி இருக்கும். அந்த அகழியிலே அகழிக்கு ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா சுவர்கள் வந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு அடி பதினோரு அடி அமைக்கப்பட்டு, அதுக்கு பார்த்திங்கன்னா சுற்றி வந்து நந்தி அது மேலே உட்கார வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டம் பிரமிப்பாகவும் இருக்குது. தெரியுது பாருங்கள், இதுதான் அந்த சுவர். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மணல் தான். மணல் கொட்டி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கால் வைக்க முடியாது. நம்ம செப்பல்லாம் இல்லாமல் போயிட்டோம்னா ரொம்ப கஷ்டம். இது ஒன்றும் நைட் டைம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லாத்துலேயும் லைட் செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நைட் மோடில் பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்கும். இந்த கோயிலோட கோபுரம் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு அடின்னு சொல்கிறாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே முன்னாடி என்ட்ரன்ஸில் போகலான்னு அப்படியே முன்னாடி வந்திருக்கோம். ஆனால் ஒரு நாள் பத்தாதுங்க இங்கே இருக்கிற சிற்பங்கள்லாம் பார்க்குறதுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எப்படி அப்போவே இப்போலாம் எவ்வளோ டெக்னாலஜி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நம்ம எது பண்ணாலும் அவ்வளோ பெருசு தெரியாது. ஆனால் அன்றைக்கி எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்புகளும் இல்லாமல் இவ்வளோ தத்ரூபமாக சிலை வடிச்சிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப பெருமைக்குரியது. இது பார்த்திங்கன்னா உள்ள கோயிலுக்குள்ளே போகிற உள் பிரகாரம்னு சொல்லலாம். அதுக்குள்ளே அந்த அகழியில் பார்த்திங்கன்னா வரிசையாக வந்து சிலை நிறையா வச்சுருக்காங்க.
இதுதான் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிற வழி. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா முக்கியமான மூலக்கடவுள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிவபெருமான். சிவபெருமான் மட்டும் இருக்காருன்னு இல்லை, பெருமாள் இருக்கார், அம்மன் இருக்குது. மொத்தம் ஒரு சமத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்காங்க. நிறைய வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் மூலிமா பார்த்திங்கன்னா இந்த கோயிலை பற்றியோ இந்த மகாபலிபுரத்தை பற்றியோ நமக்கு டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கைடு இருக்காங்க. நமக்கு அவங்களுடைய கைடு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கொடுத்து நம்ம அவங்கக்கிட்ட இன்ஃபர்மேஷனும் சரி அவங்க சுற்றி காட்டுவாங்க எல்லா இடத்துக்கும் வந்து. நீங்கள் அது மாதிரி பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக இந்த இடத்த பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா எதேச்சியாக தான் போனோம். எதேச்சானா வேறு ஒரு வேலையாக சென்னை போனோம். அப்படியே வரும்போது பார்த்துட்டு வந்தோம். நம்ம சென்னைக்கு மகாபலிபுரத்தை சுற்றி பார்க்கணுன்னு ஒரு டைம் போனோம்னா கண்டிப்பாக அந்த கைடை கூட கூட்டிகிட்டு போய்ட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம போகிறோம், மொத்தமாக ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறோம். அந்த ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு வரலாறு, அதை பற்றின கதை எல்லாமே தெளிவாக சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயந்தான். மகாபலிபுரம்ன்றது நம்ம தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரு பெருமை தான் இப்படி ஒரு இடம் இருக்கிறது. இந்த சிலைலாம் பாருங்கள், கொஞ்சம் வந்து தலைலாம் இல்லாமல் அது பக்கத்துலேயே பாருங்கள் ஒரு சிங்க வாகனம் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா குடஞ்சி அதுக்குள்ளே ஒரு உருவத்தை ப பதிச்சிருப்பாங்க. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வெயில் வந்து ரொம்பவே அதிகம். நம்ம மதிய டைம்லாம் போயிட்டோம்னா, அதாவது அங்கே ஓரம் நெவுலில் உட்காரலன்னா கூட அந்தளவுக்கு இடம்லாம் அங்கே கிடையாது. பாருங்கள், இது வந்து கோயிலோட ரைட் சைடு. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சிற்பங்கள் வந்து பாதி அளவுலேயே வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது வந்து சரியாக இன்னும் வந்து பயன்படுத்தலை. அப்படியே இன்னும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்குது. கூட்டம் நிறையாவே இருந்தது. எங்கன்னா போய் மரத்தடியில் உட்காரலான்னா கூட இடம் கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு கூட்டமாக இருந்தது.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க. இங்கே மகாபலிபுரத்தில் முக்கால்வாசி இடம் நாங்கள் போன இடமெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க தான் அதிகமாக இருக்காங்க. உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு வந்து இதனுடைய பெருமையே தெரியலனாலும் வெளிநாட்டிலேருந்து வந்து பார்க்குறாங்கன்னா ரொம்பவே ஒரு வியப்புக்குரிய விஷயந்தான். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துலலாம் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து உள்ளே போய் பார்க்கக்கூடாது அப்படின்றத பார்த்திங்கன்னா ஒரு எச்சரிக்கை மாதிரி கேட்லாம் போட்டுருக்காங்க. அப்பயும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆளுங்க பார்த்திங்கன்னா உள்ளே போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா கோயிலுடைய பேக் சைடு ஒரு லிங்கம் மட்டும் இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த லிங்கம். இங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஆளுங்க ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. ஏன்னா உள்ளே போகிறதுக்கு பர்மிஷன் கிடையாது. அப்படியே ரைட் சைடு நம்ம வந்தோம்னு வச்சுக்கோங்க, கோயிலுக்கு ரைட் சைட்லேயே பார்த்திங்கன்னா ஒரு குளம், அதாவது குளம் வெட்டியிருக்காங்க. அந்த குளம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது என்னன்னு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கருங்கற்களை வச்சு குளம் அமைச்சிருக்காங்க. அந்த குளத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கிரீடம் போன்ற ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அந்த கிரீடத்தில் பார்த்திங்கன்னா நம்ம போய் உட்காந்தோம்னா தலையில் நம்ம கிரீடம் மாட்டின மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா அந்த பீச் சைடு, கோயிலுக்கு பேக் சைடுன்னு பார்த்தோம்னா நம்ம இந்த மகாபலிபுரம் கோயிலோட பீச் தெரியும். இது வந்து நாங்கள் போயிருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பக்கம் பீச் பக்கம் போனோம். இது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஒரு பாட்டி பார்த்திங்கன்னா அந்த சைட்லேருந்து ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க கேட் வழியாக. ஏன்னா உள்ளே வந்து எதுவுமே அலௌடு கிடையாது. ஏன்னா நம்ம மக்கள் சாப்பிட்டு அங்கேயே குப்பைலாம் போட்டு போயிடுவாங்கன்றதுனால அலௌடு கிடையாது. இதுதான் கோயிலோட முழு அமைப்பு. நான் சொன்னேன் இல்லைங்களா ஒரு குளம் இருக்குன்ட்டு, அந்த குளம் தான் பாருங்கள் இது. இது தண்ணி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே கிட்ட போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரொம்பவே நேர்த்தியாக பார்த்திங்கன்னா அந்த படிக்கட்டெலாம் அமைச்சிருப்பாங்க. படிக்கட்டு அமைச்சு நம்ம கீழே இறங்கி போய் குளிக்கிற மாதிரி. இதுதான் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான், ஆழம்லாம் அதிகம் கிடையாது. இதுக்கு சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. அது எதுக்கு என்னன்னு தெரியல. அந்த ஹோல்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா அதில் ஒரு சிற்பம் வடிச்சிருக்காங்க பாருங்களேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. நான் சொன்ன கிரீடம் போன்ற ஒரு அமைப்பு இதுதாங்க அது. இது பாருங்கள், இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது ஒன்றுமே தெரியல, ஒரு தூண் மாதிரி இருக்குது. அப்படியே கிழக்கு நோக்கி பார்த்திங்கன்னா அதனுடைய அமைப்பு வந்து வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. அப்படியே போனோம்னா ஒரு சிம்மாசனம் மாதிரி நம்ம ஏறி அதில் உள்ளே உட்காந்தோம்னா அது மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம கிரீடம் மாதிரி தலையில் உட்காரும்.
பாருங்கள், அதை போய் பார்ப்போம். எங்கள் பொண்ணை தான் போய் உட்கார சொன்னேன். இதுதான் பார்த்திங்கன்னா அதில் போய் நம்ம ஒரு சிம்மாசனம் மாதிரி தான் இருக்குது. ஏறி நம்ம அப்படியே கெத்தாக உட்காந்து ஒரு போஸ் கொடுத்துக்கலாம். தூரமாக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அப்படி தான் தெரியும் நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நீங்களும் மகாபலிபுரம் போனீங்கன்னா அதுக்காக பிளான் பண்ணிட்டு போங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதாச்சும் போனோம், பார்த்துட்டு வந்துடுறோம். திரும்பவும் போகணுன்னு ஆசையாக இருக்குது. போகும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கூட கைடு ஒருத்தரை கூட்டிகிட்டு தான் போவோம். ஏன்னா அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம மொத்தமாக போய் பார்க்கறத விட அதை பற்றி தெரிஞ்சுக்கின்னு அதை பார்க்கும்போது இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.